ஜோதிட ரீதியாக, ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக நிச்சயமாக ஒரு ஒருவர் பங்கு சந்தையில பணம் சம்பாதிக்க முடியுமா? எந்த அளவிற்கு சம்பாதிக்க முடியும்? அப்படி ஒருவேளை நம்ம இதுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்றதுக்கு முன்னாடி இதை ஜோதிட ரீதியாக எப்படி அணுகிறது அப்படின்னா, உங்க பர்டிகுலர் டைம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா, இல்லை இன்ட்ராடேட் பண்ண போறீங்களா, இல்லை கிரிப்டோவா, இப்படி தனித்தனியாக பிரித்து சொல்லக்கூடிய அமைப்புகள்ல உங்களுக்கு எது செட் ஆகும்? ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி இல்லை நகைகளை வச்சுலாம் நிறைய பேர் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு உழைக்காத பணம் திடீர்னு கொஞ்சம் பணக்கார ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் ஷேர் மார்க்கெட். ஆனா அது ப்ராப்பரா அவங்க ஹேண்டில் பண்றாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். புதன் குரு கன்ஜெக்ஷன், புதனும் குருவும் சேர்ந்திருந்தாலோ ஒருவர் ஒருவர் பார்த்திருந்தாலோ உறுதியா அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வர்றது மட்டும்தான் அதனுடைய வேலை. அதுல லாபம் வருமாங்கிறத தசை தான் முடிவு பண்ணும்.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிடம், வாஸ்து, ஆன்மீகம் அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட கந்தன் அடிமை டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியே. அஸ்ட்ரோ தமிழ நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
ஓகே சார், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். இப்போ எல்லாருமே இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் வந்து கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் வந்து பேசுகிறாங்க, நம்மளோட ஃப்யூச்சருக்காக சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால நிறைய பேர் வந்து ஷேர் மார்க்கெட்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ட்ரேட் பண்ணுறாங்க, அந்த பிஸ்னஸஸ் எல்லாம் பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ ஜோதிடத்தில் ஷேர் மார்க்கெட்டுக்கு உண்டான கணிப்புகள் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு வந்து முக்கியமாக இருக்குது? ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து ஜோதிடர் அணுகி இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கருத்துக்கள்லாம் கேட்டு தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கும் பொழுது ஜோதிடத்தில் எவ்வளோ துல்லியமாக வந்து இது கணிக்க முடியும் சார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, கண்டிப்பாக கணிக்க முடியும். அவங்க கொடுக்குற இன்புட், அதாவது டேட்டா பர் டைம் ரொம்ப கரெக்டாக இருந்ததுனாக்கா துல்லியமாக சொல்ல முடியும், மாற்றம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக ஜோதிட ரீதியாக எல்லா விஷயங்களையும் ஓரளவுக்கு அனுமானித்து சொல்லிட முடியும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு வரும்போது அவங்களுக்கு உழைக்காத பணம் அப்படிங்கிறத நீங்கள் கான்செப்டை வச்சுக்கணும். அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய ரிசர்ச் பண்ணேன், நான் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, நான் நிறைய விட்டுருக்கேன், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, நான் வந்து அதை ரெட்டிஃபை பண்ணணும், அதிலே தான் நான் ரெட்டிஃபை பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் அதில் கான்செப்ட் கொண்டு போவாங்க. ரொம்ப கை தேர்ந்து இப்போ வெளிநாடு மேல்நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஷேர் மார்க்கெட் இல்லாத இடங்களே இல்லை. இப்போ நம்ம சவுத் இந்தியாவில் மட்டும்தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது இந்த அமைப்புகள். ஃபியூச்சரில் அதுவும் வந்துடும், அது வேற. ஆனால் ஜோதிட ரீதியாக ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக நிச்சயமாக ஒரு ஒருவர் பங்கு சந்தையில் பணம் சம்பாதிக்க முடியுமா, எந்த அளவிற்கு சம்பாதிக்க முடியும், அப்படி ஒருவேளை நம்ம இதுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்றதுக்கு முன்னாடி ஒரு அஸ்ட்ராலஜி கன்சல்ட் பண்ணிக்கிறது தப்பு இல்லை, தாராளமாக சொல்ல முடியும். நல்ல நேரம் நடக்குது அப்படின்னா உறுதியாக அவங்களுக்கு விபரீத ராஜயோக அமைப்புகள்லாம் சொல்லப்படுது. அந்த மாதிரி அமைப்புகள்ல நிச்சயமா நம்ம சொல்லலாம்.
அதை பற்றி நம்ம ஒன்று ஒன்றா விரிவாக பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நிறைய அட்வைசர்ஸ் கிட்ட எல்லாம் கேட்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா? அப்படி அவங்க ஏன்னா ரொம்ப வருஷமாக அவங்க அந்த ஃபீல்டில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அது பங்குச்சந்தை ஏற்றம் இறக்கம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி அட்வைசர்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணாலுமே ஒரு சிலருக்குலாம் வந்து லாஸ் சந்திக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களால அது எடுத்துக்கவே முடியாது. சின்ன லாஸாக இருந்தாலும் சரி, பெரிய லாஸாக இருந்தாலும் சரி, அதை வந்து ஹேண்டில் பண்ணுற பக்குவம் வந்து எல்லாருக்குமே இருக்காது. ஸோ ஜோதிடத்தில் இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? ஏன்னா நீங்கள் கிரகங்கள் பேஸ் பண்ணி வந்து இது ஜோதிடத்தில் வந்து கணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
தாராளமாக சொல்லலாம். இப்போது இதே உதாரணத்துக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தீங்கன்னா இதே யூடியூப்ல நிறைய பேர் ரொம்ப பெரிய விஐபிகளே என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப நாலேஜபிளாக இருக்கிறவங்களே உதாரணத்துக்கு கிரிப்டோ கரன்சிலாம் பெரிய அளவுக்கு ரீச் ஆகாது, அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இன்னைக்கு கிரிப்டோ கரன்சினுடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கு. சேலத்தில் சரி, இல்லை ஒரு சில இடங்கள்ல சரி, துபாயில் சரி, எல்லா இடங்கள்லையும் அவங்களுடைய நிறுவனங்கள் வைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவுக்குள்ளேயும் கொஞ்சம் கொஞ்சமாக வர்றதை நவடேஸ் நீங்கள் நியூஸில் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இதை ஜோதிட ரீதியாக எப்படி அணுகிறது அப்படின்னா உங்கள் பர்டிகுலர் டைம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டா, இல்லை இன்ட்ராடேட் பண்ண போறீங்களா, இல்லை கிரிப்டோவா, இப்படி தனித்தனியாக பிரித்து சொல்லக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு எது செட் ஆகும், ஒருவேளை உங்களுக்கு செட் ஆகாதா. சில பேர் என்கிட்ட வந்த கிளைண்ட்டே நிறைய பேர் என்ன கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு தசைகள் சரியா இல்லை, ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, லாஸ்ட்டாக ஒரு இருபத்தஞ்சு முப்பது லட்ச ரூபாய் அதை இழந்துட்டார் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அதே அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அவருக்கு அவர் அப்படியே சும்மா விட்டுருந்தாக்கா அவருக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்புனார் வந்துட்டு. நான் சொன்னேன் அவருக்கு அந்த அமைப்பு இல்லை, இல்லைன்னா என்கிட்ட அந்த அந்த வந்து சொல்ல சொல்லக்கூடிய அமைப்புகள் அவருக்கு இருந்திருக்காது, அந்த கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்காது. அவர் ரொம்ப டவுன் ஆகிட்டே வருது அப்படின்றத டக்குன்னு எடுத்துட்டாரு. அவருக்கு அந்த சஸ்டைனபிலிட்டி கிடையாது. பொறுமையும் ரொம்ப அனலைஸ் அனலைஸ் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டியும், அதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்ம தோல்வி அடைய மாட்டோம், பெரிய அளவுக்கு வறுமையை ஏற்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க மாத்திரம்தான் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும். ரொம்ப கஷ்டப்பட்டு கடன் வாங்கி இல்லை நகைகளை வச்சுலாம் நிறைய பேர் இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் ஒரு செகண்டில் ஒரு லட்சக்கணக்கில் போகக்கூடிய அமைப்பில், அந்த நம்ம கண்ணுக்கே தெரியாத டிஜிட்டலில் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகளில் மிக கவனமாக இருக்கணும். ஜோதிட ரீதியாக தாராளமாக நீங்கள் அதை அணுகி நீங்கள் பார்க்க முடியும். அது உங்களுக்கு நல்ல டைம் இருக்குது அப்படின்ற பர்டிகுலர் டைம் இருக்கும்போது நீங்கள் தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். எது மாதிரி அமைப்புகளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கூட கிரகத்தின் வாயிலாக, இப்போ நீங்கள் ஆயிலில் வந்து குரூட் ஆயிலில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போறீங்களா, இல்லை கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்களா, இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய வேற ஏதாவது என்ன மாதிரியான ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகம் எந்த கிரகம் நல்லா இருக்கோ அது காரகத்துவத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதுவும் கோச்சார ரீதியாக சில விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ சனி நீசமடையும் போது சனியினுடைய காரகத்துவம் இப்போ ரொம்ப ட்ரையில் இருக்கும்போது அதோட டிமாண்ட் அதிகமாகும். அப்போ சனியினுடைய காரகத்துவத்தெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எது எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஒரு லாங் டைம் சனிங்கிறது மந்தகாரகன், பொறுமையாக நகரக்கூடிய கிரகம். அப்போ லாங் டைமாக சனியுடைய காரகத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய the right பர்சனுக்கு அடுத்த ஒரு நாலஞ்சு வருஷம் ரொம்ப பீக்கில் இருக்கும். உதாரணத்துக்கு ஸ்டீல் சொல்லலாம், குடிக்கக்கூடாத திரவ பொருட்கள், பெட்ரோல், கெமிக்கல், ஆயில், இதிலெல்லாம் சொல்லலாம். அதனை அடுத்து குரு நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ஒரு கிரகம் ரொம்ப உச்சமா இருக்கு கோச்சாரத்துல அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா பண்ணக்கூடிய, ஏன்னா திகட்டுற அமைப்பு ஏற்பட்டுரும், அங்க டவுனுக்கு வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ பர்டிகுலரா நீங்க எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்க அந்த ஜாதக ரீதியான அமைப்புகளை உறுதியா பார்க்க முடியும் based on the your horoscope.
Okay sir, இப்போ வந்து கிரகங்களோட அடிப்படையில் கிரகத்தோட காரகத்துவத்தை வச்சு எந்த ஃபீல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. ஆனால் இப்போ ஜாதகருக்கே இப்போ ஜாதகத்தில் வந்து என்ன மாதிரியான கிரகங்கள் பிளேஸ்மெண்ட்ஸ் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், இதை பற்றி கொஞ்சம்.
ஆமா, அதாவது முக்கியமா ஒன்று ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புறேன். இன்னைக்கு காசு பணம் இல்லை அப்படின்னாவே ஒண்ணுமே கிடையாது. பொருள் இல்லாருக்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கருமம் இல்லை, கதிபர வழியும் இல்லை, பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் தெரிவர்தானே. பணம் இல்லைன்னா பணத்துக்கு சமம்னு சொல்ற அளவுக்கு ஆகிப்போச்சு. இன்னைக்கு உழைக்காத பணம் திடீர்னு கொஞ்சம் பணக்கார ஆகணும் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம் ஷேர் மார்க்கெட். ஆனா அது ப்ராப்பரா அவங்க ஹேண்டில் பண்றாங்களா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு ஜாதகத்துல எது மாதிரியான கிரகநிலை இருக்குன்னு நீங்க கேக்குறீங்க. பன்னெண்டாம் இடம் எட்டாம் இடம் ஓரளவுக்கு சுபகிரகங்களால நிறைக்கப்பட்டிருக்கணும். ஒன்று பார்வையா இருக்கணும், அல்லது அந்த இடத்துல சுபகிரகங்கள் இருக்கணும். ஒன்று அல்ல இரண்டுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அந்த இடத்தோட தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட திசையும் அங்க நடக்கணும். எப்படின்னா இப்போ ஒரு பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு விருச்சிக லக்னம் எடுத்துக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு, சுக்கிரன், புதன் மூணு கிரகம் இருக்கு. அவருக்கு புதன் திசையும் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். தொழில் தான் பண்ணக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டை கவனமா பண்ணலாம். அதுவும் கோச்சாரங்கள் நல்லா இருக்கிற பட்சத்துல உறுதியா பண்ணலாம், அவருக்கு அதுல பெனிஃபிட் கிடைக்கும். எண்ணிய லக்னத்திற்கு, அதாவது பன்னெண்டாம் இடத்தை வந்து எண்ணிய லக்னத்திற்கு ஈராறு குடைய கோள்கள், ஓராறு ஆறு ரெண்டாறு பன்னெண்டு. எண்ணிய லக்னத்திற்கு ஈராறு குடைய கோள்கள் நன்னிய ஆட்சி உச்சம் நட்புடன் இருக்க ஹோரை பண்ணிய பதிக்கு பன்னிரெண்டில் பரத்தோன் சேர மண்ணினில் வீரனாகி மன்னருக்கும் சரியாக வாழ்வான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதாரம், ஒரு கெத்து காட்டுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பினாமி ஏற்படக்கூடியது, உழைக்காமல் வரக்கூடிய பணங்கள், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே இதுக்கு பேர் விபரீத ராஜயோகம்னு பேர். இந்த விபரீத ராஜயோகம் வரணும்னா உழைக்காம சம் சம்பாரிச்சா தான் அப்படி வரும், வர முடியும். ஸோ அதனால அந்த மாதிரி அமைப்புகள் வரணும் அப்படின்னா எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் நல்லா இருக்கணும். குறிப்பா எல்லா சேர்க்கையும் ரொம்ப முக்கியம். ராகு இதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உழைக்காமல் சொகுசா போகமா வரக்கூடிய அபரிவிதமான பணத்திற்கு, இந்த ஃபுல் சென்டென்ஸையும் பாருங்க, அபரிவிதமான பணத்திற்கு ராகு தான் அதிபதி. அப்ப ராகு ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும் முதல்ல. ரெண்டாவது, அந்த கேண்டிலோட கிராஃபு, இந்த கணக்கு, புள்ளி விவரங்கள், உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்னு வந்துருச்சுனாவே அந்த நம்பர்ஸ், புள்ளி, இதுக்கு எல்லாத்துக்கும் ஆளுமை செலுத்தக்கூடிய கிரகம் அப்படின்னா புதன். இப்போ இரண்டு கிரகம் வந்துருச்சுங்களா? இன்னொன்னு குரு, அதுதானே கடைசியா பணமா கைக்கு வருது. பணத்தை நிதியை சொல்லக்கூடியது குரு. அப்ப மூணு கிரகமும் அந்த மூணு கிரகத்தினுடைய பொசிஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடம், இந்த மூணு கனெக்டிவிட்டியில் இருக்கக்கூடிய பிளானட்டரி பொசிஷனும் ஷேர் மார்க்கெட்டுக்கு கண்டிப்பா வந்து பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத மாற்றம் இல்லை. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா புதன் குரு கன்ஜெக்ஷன். புதனும் குருவும் சேர்ந்திருந்தாலோ ஒருவர் ஒருவர் பார்த்திருந்தாலோ உறுதியா அவங்களுக்கு ஷேர் மார்க்கெட்ல இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வர்றது மட்டும்தான் அதனுடைய வேலை. அதுல லாபம் வருமாங்கிறத தசை தான் முடிவு பண்ணும். அப்ப நல்ல தசை நடக்குதான்றதை நீங்க கால்குலேட் பண்ணி பார்த்துக்கணும். எவ்வளோ கால்குலேஷன் வாழ்க்கைக்கு போடுறோம், இந்த ஜாதகத்தில் அவ்வளோ காம்ப்ளிகேட்டட் கால்குலேஷன்ஸ் எக்கச்சக்கமா இருக்கு, நிறைய காம்ப்ளிகேட் இருக்கு. அதனால அதெல்லாம் சரியா இருக்குதான்னு எல்லா படிநிலைகளும் சரியா இருந்ததுன்னா அவங்க கண்டிப்பா ஷேர் மார்க்கெட்ல பணம் நிச்சயம் சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறது மாற்றுக்கிறது இல்லை.
ஓகே சார், நீங்கள் வந்து கிரக சேர்க்கை, கிரகம் இதெல்லாமே வந்து சொல்லிட்டீங்க. இப்போ வந்து மோசமான பீரியடுன்னு இருக்குது. ஏன்னா ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு நாள் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நாள் வந்து டவுன் ஆகிடும். இது வந்து யாராலையுமே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்போ ஜோதிடத்தில் வந்து எவ்வளோ துல்லியமாக கணிக்க முடியும்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? ஸோ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்களுக்கே அது வந்து கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும் பொழுது ஜோதிடத்தில் வந்து எப்படி இந்த கிரக சேர்க்கையெல்லாம் வச்சு நீங்கள் சொல்கிறீங்க சார்?
அதாவது அது அவங்க டிபார்ட்மெண்ட், அவங்க என்னதான் பார்த்தாலும் எந்த ஃபீல்டுமேங்க. இந்த இடத்துல ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்றேன், நம்ம எல்லாருமே ஹியூமன் பீயிங். எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபெயிலியர் இருக்கும். நூறு கேஸ் பார்த்த டாக்டருக்கு இருபது கேஸ் ஃபெயிலியர் ஆகும், அது மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. நூறு கேஸ் பார்த்த வக்கீலுக்கு முப்பது கேஸ் இருபது கேஸ் ஃபெயிலியர் ஆகும். ஜோசியருக்கும் அதே தான், எல்லா துறைகளும், கட்டடம் கட்டுறவங்களுக்கும் அதே தான், எல்லா துறைகளில் இருக்கவங்களுக்கும் ஒரு சில சதவிகிதம் சரி சரிமானம் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். அவங்களுக்கு நல்ல நேரம் நடக்கின்ற போது, அதாவது ஒரு ஒரு கிளைண்ட்டுக்கு நல்ல நேரம் நடக்கும்போது நல்ல நேரம் நடக்கக்கூடிய ஜோசியரை வந்து பார்ப்பாங்க. இதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. இந்த மாதிரி நிறைய சுய அனுபவம் எனக்கு கண்டிப்பா உண்டு. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க அடுத்த ஆண்டுல இருந்து பத்து வருஷம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புல கடைசி ஆண்டுல வந்து என்னை பாக்குறாங்க, இதுக்கு மேல நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அனுப்புறோம். ஒரு சில கோயில்களை நம்ம சொல்றோம், அதுக்கு மேல அவங்க நல்லாவும் இருக்காங்க. ஆனா அவங்களுடைய நம்பிக்கை என்னவா தெரியுமா இருக்கு, இந்த ஜோசியரை போய் பார்த்தோம், இந்த கோயிலுக்கு போனோம், அதனாலதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உறுதியாக கிடையாது. நீங்க எந்த ஜோசியரை பார்த்தாலும் பார்க்கலினாலும் கோயிலுக்கு போனாலும் போகலினாலும் உங்க கர்மா உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உறுதியா நீங்க நல்லா இருக்க போறது ஒரு அமைப்பு. அந்த ஜோசியருக்கு நல்ல நேரமா இருக்கும். இப்போ என்னை வந்து பார்த்த கிளைண்ட்டுக்கு எனக்கு ஒரு நல்ல நேரம் இருந்ததுன்னா என்னை நல்ல கிளைண்ட்டா வந்து பார்ப்பாங்க, நான் சொல்ற வாக்குகள் பலிக்கும், உடனே அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. அதனால உங்க ஷேர் மார்க்கெட்ல நீங்க வந்து சம்பாதிக்கணுன்ற விதி உங்க ஜாதகத்துல இருப்பின் ஒரு நல்ல ஜோதிடரை உறுதியா பார்ப்பீங்க, இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த கிரக நிலைகளை அடிப்படையா வச்சு நம்ம சொல்றோம். நீங்க இன்னொன்னு கேட்டிருந்தீங்க, லாஸ் ஆகுறாங்களே, இவ்வளோ தெரிஞ்சு லாஸ் ஆகுறாங்க, ஜோசியர் எப்படி இது சொல்ல முடியும் அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் லாஜிக். நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம், அவ்வளவுதான். இப்போ ஹெவி ஃபீவர் ஒருத்தருக்கு இருக்கு, இவர் வேலைக்கு போக மாட்டாருங்கன்னு டாக்டர் சொல்றாரு, வேலைக்கு போக மாட்டாரு. அது டாக்டர் சொல்றதுனால தான் வேலைக்கு போக மாட்டாருலாம் கிடையாது. அவருக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா தாராளமா அவர் ஷேர் மார்க்கெட்டை சம்பாதிப்பாரு. நல்ல நேரம் நடக்குதா கெட்ட நேரம் நடக்குதான்றதை தான் ஜோசியர் சொல்லுவாரு. அதை வச்சு நீங்க இன்வெஸ்ட் பண்றதா வேணாமாங்கிற முடிவு உங்க கையில. உங்களுக்கு அதுல பணம் வர வேண்டும் என்ற கர்மா இருந்தா உறுதியா வரும், அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அங்க நான் சொன்ன பிளான்ட்ரி பொசிஷனோ உங்களுக்கு நல்ல திசைகளும் நடந்ததுன்னா உறுதியா உங்களுக்கு பணம் நிச்சயமாக ஷேர் மார்க்கெட் வழியாக பங்கு சந்தையின் வழியாக உறுதியாக வரும்.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் பிளானட்ரி பொசிஷன்லாம் வச்சு சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புதன் கிரகமே வந்து இப்போ வக்ர நிலையில இருக்குது அப்படிங்கும் பொழுது இப்போ ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த பெயர்ச்சிகளோ கிரக சேர்க்கையோ வந்து நாளடைவில் வருஷத்தில் வந்து அந்த மாதிரி பெயர்ச்சிகள்லாம் நடக்குது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துலையும் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து அது பெருசாக இம்பாக்ட் பண்ணுதா? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பா ஒவ்வொரு நகர்விற்கும் ஒரு எதிர் நகர்வு உண்டு. ஃபிளக்சுவேஷன்ஸ் அப்படின்றது உறுதியாக அது வந்து ஒரு நொடிக்கு நொடி ஷேர் மார்க்கெட்ல ஃபிளக்சுவேஷன்ஸ் இருக்கு. ஸோ கிரக மாற்றத்தின் காரணமாக உறுதியாக அந்த மாற்றங்கள் நிகழும், அதில் மாற்றமே இல்லை. குறிப்பாக வக்ரத்தை பற்றி கேட்டிருந்தீங்க. வக்ரம் அப்படிங்கிறது வக்ரகதிங்கிறது ரிவர்ஸ் அமைப்பு அப்படின்றத சொல்லுவோம், தன்னிலைக்கு மாறான அமைப்புகளை சொல்லுவோம். நீங்க கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கிரகம் வக்ரமாச்சுன்னா தலைகீழ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சம்பந்தப்பட்ட பீரியட்ல. இப்போ உங்களுக்கு புதன் தசை நடக்குதான்னு பார்க்கணும், கோச்சாரத்துல புதன் அப்படி இருக்கான்னு பார்க்கணும். இது புதனுக்கு மட்டும், இதுவே குருவா இருக்கலாம், சுக்கிரனா இருக்கலாம், சனியா இருக்கலாம். எந்த பிளானட்ரி உங்களுக்கு டிபெண்ட் பண்ணி வருது அப்படிங்கிறத கிளாரிட்டியாக பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்து நீங்கள் ரெட்ரீவ் பண்ணிக்க முடியும். அதில் மாற்றம் இல்லை. ஒருவேளை ஒரு சில கிரகங்கள் வக்கரமாகுது அப்படின்னா நீங்கள் லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா டவுன் ஆனால் கூட அகைன் அது வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஹைப்பில் வந்துடும். அதில் அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஒவ்வொரு கிரக நிகழ்வு நிகழ்வுக்கும் நிறைய அப்டேட்ஸ் கண்டிப்பாக உண்டு, மாற்றங்கள் நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து ஷார்ட் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா இது வந்து லாஸ் அப்படிங்கிறது வந்து அவங்க சந்திச்சு தான் ஆகணும். இதுவே லாங் டைம் அப்படின்னா ஒரு லாஸை சந்திச்சாலும் அவங்க வந்து கெயின் பண்ண தான் போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தசாபுத்தி காலகட்டம் வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது? இப்போ சின்னதாக ஒரு கிரக நகர்வுக்கே வந்து இவ்வளோ இம்பாக்ட் இருக்கும் பொழுது தசாபுத்தி அப்படிங்கும் பொழுது எவ்வளோ பெரிய இம்பாக்டாக இருக்கும்? ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை ட்ரேட் பண்ணணுமா, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ கண்டிப்பா. இது இது எப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு நடக்கிற திசை என்ன, அந்த திசை எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வருமானம் தரப்போகுது அப்படிங்கிறத நீங்க கவனிச்சுக்கிட்டு, இந்த திசையை விட அடுத்த திசை ரொம்ப நல்லா இருந்ததுன்னா டெஃபினட்டா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம், தப்பே கிடையாது. நீங்க எந்த அளவுக்கு தசாபுத்தி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீங்க சொல்லியிருந்தீங்க. தசாபுத்தி தான் முக்கியம். ஒரு ஜாதகத்துல எக்ஸ்ட்ரீம் கிரீடம் அப்படின்னாவே அது தசாபுத்தி தான். ஒரு கலசம் அப்படின்னாவே அது தசாபுத்தி தான். தசாபுத்திக்கு கீழே தான் மற்ற எல்லா விஷயங்களுமே நடக்கும். ஒருத்தர் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பார், நடுவில் ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் கேது தசை வரும். அந்த ஏழு வருஷம் கேது தசை வரும்போது அவர் வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பார். அவர் கோடிக்கணக்கான ப்ராப்பர்ட்டிக்கு அதிபதியாக இருப்பார். ஆனால் சட்ட சிக்கல், பண சிக்கல், இந்த மாதிரி இப்போ குரு கேது கன்ஜெக்ஷன்லாம் இது கண்டிப்பாக கொடுக்கும். குரு கேது கேல யோகம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பண விஷயங்கள்ல லீகல் அப்ரோச்லேயே அவங்க வந்து தடுமாற நிற்கக்கூடிய சூழ்நிலையை அந்த கேது தசை கண்டிப்பாக பண்ணும். ஈவன் குரு தசை கூட ஆதிபத்தியம் நல்லா இல்லைன்னா அதை பண்ணும். ஆகவே அந்தந்த பீரியட் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு பீக் டைம் நமக்கு எப்படி இருக்கும், எந்த திசையில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சில பேருக்கு ரொம்ப ஆதங்கம் இருக்கும். எப்படின்னா நம்ம சம்பாதிக்கலாம், நம்ம கூட இருக்கோம் சம்பாதிக்கலாம் ஷேர் மார்க்கெட்டில். ஐடி பீப்புள்ஸ் தான் இன்னைக்கு நிறைய கேட்குற விஷயங்களை ஐடி ஐடியில் இருக்கவங்க தான் கேட்குறாங்க. எல்லாருமே ஷேர் மார்க்கெட் பண்றாங்க. கொஞ்சம் ஐயாயிரம் பத்தாயிரமாவது போட்டு ஏதாவது ஒரு பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இதாக இருக்கட்டும், கிரிப்டோவாக இருக்கட்டும், இல்லை டே இன்ட்ரா டேவாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா எதுலையாவது நமக்கு வருமானம் வருமா, அது சைடு இன்கமாகவும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய லாஸையும் அவங்க சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் ரொம்ப இதில் குறிப்பிடத்தக்க ஒன்று. இன்னொன்று, உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு நமக்கு ஷேர் மார்க்கெட் வராதா விட்டுறணும். அந்த இடத்துல நீங்க இப்போ விடா அப்படியே பிடிச்சிக்கிட்டு இல்லை அவன் சம்பாதிக்கிறான் இவன் சம்பாதிக்கிறான், அப்போ ஜோசியர் மேலே உங்களுக்கு கோவம் வரும். அவன்லாம் சம்பாதிக்கிறான், இவன் என்னை பேர ஜோசியர் வந்து சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னு கோவம் வரும். கோவம் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை, பணம் போயிடும். அதனால இந்த இடத்துல புத்தி மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். இதுக்கு காரணம் உங்களுடைய கெட்ட நேரம் தான். ஸோ அதனால உங்களுக்கு நல்ல நேரம் நடக்குதா கெட்ட நேரம் நடக்குதான்னு பாருங்க. எட்டு பன்னிரெண்டாம் இடம் நல்லா இருக்கான்னு பாருங்க. ரெண்டு ஒன்பது பன்னிரெண்டு பதினோராம் இடத்துக்கு உரியவர்கள் கனெக்டா இருக்காங்களான்னு பாருங்க. நடக்கிற திசை நல்லா இருக்கான்னு பாருங்க. ஒரு மூணு வருஷத்துல பீக் ஆனவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க இங்க ஷேர் மார்க்கெட். அதுக்கப்புறம் அந்த பக்கமே போக மாட்டான். நீங்க பாருங்க, லாட்டரி சீட்லாம் கேரளால விற்கிறாங்க. லாட்டரி சீட்ல பாருங்க, ஃபாரின்லயும் இருக்கு, கே லாட்டரி சீட் எல்லாமே இருக்கு. பர்டிகுலராக அந்த மூணு மாசத்துலயே அவனுக்கு அந்த லக் அடிச்சிரும். அதுக்கப்புறம் அவன் லாட்டரி சீட் வாங்க மாட்டான், அவன் கிளவரா அவன் சேஃப் ஜோனுக்கு போயிடுவான். இதெல்லாம் என்னன்னா அந்த காலகட்டங்கள் தான். இதுக்கு தான் தசாபுத்தி அவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்றோம். இல்லையா ஒரு நாற்பது வயசுக்கு மேலதான் நமக்கு நல்ல நேரம் வருதா, வெயிட் பண்ணுங்க.
சேவிங்ஸ் மோட்ல போங்க, இல்லை லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இப்படிலாம் மூவ் பண்ணுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை தவிர்த்துக்கலாம். ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, நஷ்டத்தை தயவு செய்து ஏற்படுத்திக்காதீங்க. அதை நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஆனால் அது வந்து ரிட்டர்ன்ஸ் வருமா வராதா அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து அது கவனிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பெரிய பிஸ்னஸஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை வந்து அவ்வளோக்கா கவனிச்சிக்க மாட்டாங்க. அவங்களோட அசிஸ்டன்ஸோ யாரோ வந்து அதை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள் இருக்காங்க. இன்னும் இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ், இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து ட்ரேட் பண்ணலாம், யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், யார் யாரெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டை வந்து செகண்ட் இன்கமாக வந்து பார்க்குறவங்கலாம் இருப்பாங்க இல்லைங்களா, யார் யாரெல்லாம் இப்படி பண்ணலாம். ஸோ இத்தனை கேட்டகரிஸ் ஆஃப் இது வந்து இருக்குது. ஸோ ஜோதிட ரீதியாக நீங்கள் இதை வந்து எப்படி அணுகுறீங்க?
அதாவது நீங்கள் இதில் வந்து ரேஷியோ கேட்குறீங்க. செகண்டாக அது அந்த இதாக பார்க்கலாம், இன்கமாக பார்க்கலாமா, இல்லை பிரதானமாகவே சில பேர் இது டியூட்டியாகவே எடுத்து பண்ணுறாங்க, டெய்லி சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. இதுக்கு காரணம் எந்தெந்த கிரகம் எந்த ரேஞ்சுக்கு நல்லா இருக்குது அப்படின்றத பொறுத்து. இப்போ ரெண்டு சுபகிரகத்துக்கு மேலே பன்னெண்டாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ தொடர்பு கொண்டு அவங்களுக்கு இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்க வெளிநாடு போய் வெளிநாட்டில் சம்பாரிச்சு அந்த காசை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணி இப்படிலாம் இருக்குது. இது மறைமுக பணம் அப்படின்றத சொல்லுவோம், உழைக்காத பணம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் கேட்கறது என்னன்னா, ஒரு குத்து மதிப்பாக ஒரு பணத்தை போட்டுட்டு அது வர்றதே தெரியாது, அவங்க அசிஸ்டன்ட் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இப்படி ஒரு கிளைண்ட் என்கிட்ட வந்தாங்க. எப்படின்னா பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி எஸ்பிஐனுடைய ஷேர் பத்து ரூபா இருந்தது. அந்த பத்து ரூபா ஷேரை வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்காரு. அது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நைன்டி லேக்ஸ் வந்துருச்சு. ஸோ ஒரு பாண்டில் தான், இப்பெல்லாம் டிஜிட்டலில் பண்ணுறோம், அப்போல்லாம் வந்து பாண்டில் தான் பண்ணுவாங்க. அவங்க வச்சிருக்கிறாரு. அவர் அந்த லாபத்தை இன்னைக்கு யதார்த்தமாக அடையிறாரு. அதாவது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு ஒரு லட்சங்கிறது கஷ்டம் தான், இருந்தாலும் அதை வாங்கி வைக்க வைக்கலாமே அப்படின்னு வச்சது இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்நூத்தி சில்லறை போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபா பக்கம் எஸ்பிஐயோட போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது அவருக்கு எத்தனை மடங்கு அதனுடைய பத்து ரூபா எங்க இருக்கு, எட்நூத்தம்பது ரூபா எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ இதை வந்து அவர் கிடப்பில் போட்டுட்டாரு. அவருக்கு நேரம் நல்லா இருக்கு. அவருக்கு உதாரணத்துக்கு இந்த ஜாதகரோட அமைப்பை சொல்றேன் பாருங்க. இதுக்கு தான் அந்த பாவகத்தையும் அந்த மற்ற கிரகத்தையும் வந்து நம்ம ரெலவெண்ட் பண்றது. மிதுன லக்னம், அவருக்கு நடந்தது சுக்கிரதசை, சுக்கிரன் பன்னெண்டுல. அவர் இப்பதான் வாங்குறாரு, வாங்கினாரு. வாங்கின உடனே அதனுடைய அந்த பதினைந்து ஆண்டுகள்ல கரெக்டா அந்த இருபது வருஷம் முடியறதுக்குள்ள அதனுடைய பெனிஃபிட்ஸ் அவர் அனுபவிக்கிறார். அப்ப மிதுன லக்னத்துக்கு ஏக யோகாதிபதியே வரக்கூடிய கிட்டத்தட்ட சுக்கிரன் யோகாதிபதி, விபரீத ராஜயோகத்தை சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துலயே சுக்கிரன் உட்கார்ந்திருக்காரு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, எண்ணி லக்னத்திற்கு ஈராறு குடைய கொள்கள் நன்னி ஆட்சி உச்சம் நட்புடன் இருக்க ஹோரை பன்னிய பதிக்கு பன்னிரெண்டில் பரத்தோன் சேர மண்ணினில் வீரனாகி மன்னருக்கும் சரியாக வாழ்வான். அந்த இடத்துல அவருக்கு கை கொடுத்துருச்சு. ஸோ அதெல்லாமே தகுந்த டைம்ல அவருக்கு ஆக்சுவலாக படிக்க கூட தெரியாதுங்க. அந்த பாண்டை கூட அவங்க நண்பர்கள் மூலியமா தான் போய் அதை போட்டுட்டு வந்தாரு. நேரம் தான் சார், எல்லாமே நேரம் தான். இதே நம்ம நாலேஜ் இருந்த நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப நாலேஜ் இருந்தவங்க கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களான்னு ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்களான்னு சொல்லவே முடியாது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி லேண்டே இதை விட கொஞ்சம் குறைவான லேண்ட்லாம் கிடைச்சிருந்திருக்கும். அது இந்த இந்த அளவுக்கு பல மடங்கு கொடுக்குமான்னு சொல்ல முடியாது. நேரம் தான் டிசைட் பண்ணுது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் தசாபுத்திகள், அந்த எந்த பாவங்கள் எந்த அளவுக்கு வலுத்திருக்கு அப்படிங்கிற கேட்டகரியை பொறுத்தது.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைடு அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய துறைகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மெடிக்கல் ஃபீல்டு இருக்குது, கோல்டு இருக்குது, சில்வர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்குது. ஸோ இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அட்வைசர் சொன்னாலுமே கூட இப்போ ஜாதக ரீதியாக அது வந்து கண்டுபிடிக்க முடியுமா? இந்த துறையில வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் சரி, லாங் டேர்மாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பார்க்க முடியும் இல்லை லாஸை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்ல முடியுமா?
சொல்ல முடியும். உதாரணத்துக்கு இப்போ நான் பேங்க் சொன்னேன் இல்லைங்களா? பேங்க்ன்றது என்ன? புதன். அப்போ அவர் மிதுன லக்னம்னே நான் சொல்லிட்டேன். அவருக்கு லக்னாதிபதி அதுதான், நாலாம் அதிபதியும் அதுதான். ஸோ அவர் ப்ராப்பர்ட்டி என்ன வாங்குறாருங்க? பேங்க் ரிலவெண்ட்டாக ஷேர் வாங்குறாரு. ஸோ பேங்க் ரிலவெண்ட்டாக வாங்கணுமா, நெஃப்டி பண்ணணுமா, இல்லை கிரிப்டோ காயின்ஸாக பண்ணணுமா, இப்படி எந்தெந்த செக்ரிகேட் பண்ணுறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தனிப்பட்ட கிரகத்தோட காரகத்துவம் பொறுத்தது. இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற அளவுக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் அடுத்து உங்க உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் பலமாக இருக்குன்றதை பார்க்கணும். அந்த ஆதிபத்தியம் எந்த ஆதிபத்தியம் அந்த கிரகத்துக்கு நல்லா இருக்குன்னு பார்க்கணும். அது ரிலவெண்ட்டாக நீங்கள் தாராளமாக நீங்கள் ஷேர்ஸ் கண்டிப்பாக வாங்கலாம். அது டிபெண்ட்ஸ் அப்பான் the அவங்களுடைய கேட்டகரியை பொறுத்தது, கெப்பாசிட்டியை பொறுத்தது. அது ஜாதகத்தில் நம்ம அதை வந்து வகைப்படுத்தி சொல்ல முடியும்.
ஓகே சார், இப்போ வந்து பிஸ்னஸ்லாம் வந்து இப்போ அவங்களுக்கு டைம் சரியில்லை அப்படின்னா அவங்களோட பார்ட்னரோ இல்லைனா அவங்களோட ஒய்ஃப் பேர்லையோ வந்து பேர் நேம் சேஞ்ச் பண்ணி அது மாதிரியெல்லாம் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுமே அப்படி பண்ணுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டைம் சரியில்லை அப்படின்னா அவங்க ஒய்ஃப் பேரில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ணி அப்படியெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு சரி சார்?
அதாவது இது எப்படி இருக்குன்னா, அதாவது லாரி வந்து மனைவி பேர்ல இருக்கும், வீட்டுக்காரரு குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவாரு அப்படிங்கிற மாதிரி தான். ஓட்டுறவர் தான் சார் முக்கியம். யார் அந்த ஷேர் மார்க்கெட்டை ஹேண்டில் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் நேரம் நல்லா இருக்கணும். பேர்ல இங்க ஒண்ணுமே கிடையாது. பேர் யார் பேர் வேணாலும் இருக்கட்டும், பாட்டி பேர்ல, தாத்தா பேர்ல, யார் பேர்ல வேணாலும் இருக்கட்டும், அதை டெய்லி மார்க்கெட்டிங்ல ஹேண்டில் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இருக்கணும், அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்கணும், அவங்களுக்கு நல்லா இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன உதாரணம் தான், குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறவங்க அந்த அந்த கை அவங்க கையில தான் இருக்கு, ஓட்டுறவங்க கையில தான் இருக்கே தவிர பேரு என்ன பேர் வேணாலும் இருக்கலாம் லாரியில, அது யார் பேர் வேணாலும் ரெஜிஸ்டர்ல இருக்கலாம், ஓட்டுறவங்க சரியா இருக்கணும், அவங்களுக்கு தான் நேரம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய ஜாதகம் தான் அதில் பார்க்கப்படணும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் வந்து இன்னொருத்தர் பேரில் ஆரம்பிக்கிறத சொல்கிறீங்க. இப்போ அவங்களோட பேர், இப்போ யாரை ஹேண்டில் பண்ணுறாங்களோ அவங்களோட பேர் இல்லாமல் வேற ஏதாவது பேருகள் யூஸ் பண்ணி பண்ணுறது மூலியமா அவங்களுக்கு வந்து அதில் ஏதாவது லாபம் இருக்கா சார்?
இல்லை, அப்படி நம்ம சொல்லவே முடியாது. அதுதான் நேம்ல வந்து பெரிய இம்பாக்ட்னு நீங்க சொல்ல முடியாது. நேம் இப்போ ஒருத்தருக்கு வந்து ரொம்ப நல்ல பேருங்க, இப்போ ஒரே பேர் இருக்கும், நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ கவிதான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அப்போ கவிதான்லேயே ஒரு பத்து காஃபி பார்க் இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரே வருமானம் வருதாங்கிறத பார்க்கணும். அந்த மேனேஜர் நல்லா இருக்கணும், போண்டா பஜ்ஜி போடுறவன் நல்லா போடணும், டீ மாஸ்டர் நல்ல மாஸ்டராக இருக்கணும், அப்போ தான் அந்த கடை ஓடும். ஸோ அப்போ யார் யார் எங்கெங்கே நியமிக்கிறோமோ அவங்க அதுக்கு ஒர்த்தா அப்படின்றத பார்க்கணும். கல்லால உட்கார வைக்கிறவங்களுக்கு குரு புதன் நல்லா இருக்கான்னு பார்க்கணும், கணக்கு பார்க்க தெரியணும். மேனேஜராக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா அந்த டீ கடை வருமானம் தருது. அப்போ மேனேஜராக இருக்கக்கூடிய ஜாதகத்தில் அந்த மாதிரி இருக்கா, பார்த்து பார்த்து வைக்க முடியாது. இருந்தாலும் நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நல்ல மேனேஜராக இருக்கிறாங்களா, உண்மையான அவங்களுக்கு வந்து குரு புதன் நல்லா வலுத்திருக்கும். அதே மாதிரி டீ மாஸ்டரா செவ்வாய் பலமாக இருக்கணும், கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிறவரா இருக்கணும். அப்போ செவ்வாய் லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டிருக்கணும். அப்படி டிஃபைன் பண்ணக்கூடிய இடத்துல யார் அதை ரோல் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த ஜாதக அமைப்புல நல்லா இருந்தால் தான் அதை ஓட்ட முடியுமே தவிர பேரில் ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் வலியுறுத்தி சொல்லிக்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து லாஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து பண்ணதான் செய்கிறாங்க. ஷேர் மார்க்கெட்டுன்னு இல்லை, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அவங்க பண்ணக்கூடிய எந்த வேலையில இருந்தாலுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாருமே வந்து சந்திக்கிறாங்க. அது சின்ன லெவல் லாஸாக இருந்தாலும் சரி, பெரிய லெவல் லாஸாக இருந்தாலும் சரி, அதை ஹேண்டில் பண்ணுற விதம் வந்து ஒரு ஒருத்தருக்குமே வந்து மாறுபடுது. ஒருத்தர் வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுறாங்க, ஏன்னா இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அதுலேருந்து வந்து அந்த கடனெல்லாம் அடைக்கிற மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் வந்து அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் வேறு மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆமா, ஜோதிடத்துல இது ரொம்ப முக்கியமான கேள்வி. அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு போய் லாஸ் ஆகிறத விட போகாம இருக்கிறது ரொம்ப பெருசு. இதை வந்து வேற வேற இதுகளில் சொல்லலாம். பட் இருந்தாலும் தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. நம்மளால முடிஞ்சா அந்த இடத்துல சர்வே பண்ண முடியுதான்னு பாருங்க, இல்லைன்னா அங்க போகாம சேஃப் ஜோன்ல இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த சூசைட் அட்டம்ப்ட், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்ல ரொம்ப பெரிய லாஸை சந்திச்சுட்டு எந்திரிக்கவே முடியாம பணத்தை வாங்கிட்டு ஓடி போறது, இந்த மாதிரி நிறைய கேஸ் நானே பார்த்திருக்கேன். இது எப்படின்னா, அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் ஒரு ஜாதகத்துல எட்டாம் அதிபதி கேந்திர கோணத்துல உட்கார்ந்து திசை நடத்துச்சு அப்படின்னா கடுமையான பலன்களை சந்திப்பாங்க. அதுவும் சனி செவ்வாய் பார்வையோ ராகு சேர்க்கையோ இருந்ததுன்னா மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திப்பாங்க. அவங்களுக்கு தான் இப்ப நீங்க சொல்ற மாதிரி சூசைட் அட்டம்ப்டோ எந்திரிக்கவே முடியாத நிலைமை, அடுத்த ஒரு இருபது ஆண்டுகளுக்கு நம்ம எதுவும் தலைமறைவு வாழ்க்கை, இதெல்லாமே ஷேர் மார்க்கெட்டால வரும். கொஞ்சம் கொஞ்சமா இது நீங்க சமூக வலைதளங்கள்ல நிறைய கேம்லாம் கூட வருது, அது பேர் சொல்ல விரும்பல. அதிலெல்லாம் பெரிய லாஸ் ஆனவங்களோட ஜாதகம்லாம் என்கிட்ட இருக்கு. எப்படின்னா, அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு கிடத்திடுவான், கண்டோர் ஏசிடவும் கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்து ஜன மேளமெல்லாம் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான், ஒருவன் கலத்தரத்தை உன்னத போகன் செய்வான், அட்டபயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துருவான்னு ஒரு பாடல் வரும். கடைசியில என்ன கவனிங்க, நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துருவான். ஃபர்ஸ்ட் ரெண்டு அட்டம்ப்ட்ல உங்களுக்கு ரெண்டு ஸ்லாட் எடுப்பீங்க, உங்களுக்கு வருமானம் வரும், அது ரெண்டையும் வாங்கி இங்க கடனை வாங்கி போடுவீங்க, மூணாவது ஸ்லாட்ல போயிடும். இப்படி போகக்கூடிய நல்ல முள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துருவான். மெத்த கெடுத்துருவான்னு எந்திரிக்கவே முடியாத அமைப்புகளை கொடுத்துருவான். பாறை மேல யானை மேல ஏறி பாறை மேல விழுந்த கதையாயிடும். கீழாக விழுந்தா கூட பரவாயில்ல, ரொம்ப ஆசை காட்டி மூணாவது அட்டம்ப்ட நாலாவது அட்டம்ப்ட்ல பெரிய வீழ்ச்சியை கொடுத்துருவார். இந்த மாதிரி அமைப்புகள் எட்டாம் அதிபதி திசை நடக்கிறவங்க மிக கவனமா இருக்கணும். ஆறு எட்டு பன்னிரெண்டுகள் நல்லபடியா இல்லாம இருந்ததுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஜென்ம சனியில அஷ்டம சனி காலங்கள்ல ஆரம்பிக்க கூடாது, தெரியாத நண்பர்கள்ட்ட போய் மாட்டிக்க கூடாது. இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு.
நம்ம இவ்வளோ நேரம் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிற நூக்ஸ் அண்ட் கார்னர்ஸ் எல்லாமே பேசிட்டோம். ஏற்றங்கள், இறக்கங்கள், வெற்றி, லாஸ் எல்லாமே வந்து பேசிட்டோம். என்னதான் வந்து நம்ம கவர்மெண்ட் பேங்க்ஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் பேங்க்ஸாக இருக்கட்டும், நிறைய ஸ்கீம்ஸ் அது வந்து சேஃபஸ்ட் சைடு. நம்ம பேங்க்ஸ் அப்படிங்கிறது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அது சேஃபஸ்ட் சைடு, நம்மளோட பணத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கும். ஆனால் ஷேர் மார்க்கெட் வந்து அப்படி கிடையாது. ஒரு அன்சேஃபான ஒரு பிளேஸ். ஆனால் ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாகவும் இருக்கும், லாஸ் வந்து அதிகமாகவும் இருக்கும். ரெண்டுமே வந்து ரெண்டு சைட்லையுமே இருக்குது. ஸோ இப்படி இருக்கப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், எஸ்ஐபியாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களில் ஆர் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து எவ்வளோ சேஃப் சார்? கவர்மெண்ட் பேங்க்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃபா, இல்லை இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஹையஸ்ட் ரிட்டர்ன் கொடுக்கறதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃபா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் நீங்கள் கேட்குறதுலேயே அந்த கேள்வி வந்து பதில் வந்துடுது. எப்படின்னா, இப்போ கவர்மெண்ட் செக்டர் அப்படின்னாக்கா கிராஜுவலான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருக்கும். ட்ரெமாண்டரில் ஒரு ஒரு சேஞ்சஸ் நமக்கு கெ கிடைக்கணும் அப்படின்னா அது அவுட் ஆஃப் பவுண்டரி தான். நம்ம கவர்மெண்ட் செக்டரில் நம்ம பண்ண முடியாது. ஷேர்ஸ் அப்படின்றது வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆகணும்னு யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ, நிலைச்சி பொறுமையான வருமானம் வரணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க ஷேர் மார்க்கெட்டில் தோக்குறதே கிடையாது. பண மோட்டிவோட உள்ளே இறங்கி ரெண்டு மூணு நாளில் சம்பாரிச்சிடணும், ஒரு வருஷத்துக்குள்ளே நான் இப்படி வந்துடணும்னு நினைக்கிற அத்தனை பேரும் தோல்வியை தான் சந்திக்கிறாங்க. அதனால ஒரு பணத்தை நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க ஷேர் மார்க்கெட்டுக்கு அப்படின்னாக்கா அந்த பணம் நம்ம கையை விட்டு போனாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு சேஃப் ஜோனில் ஒரு லிமிடேஷனுக்குள்ளே இருக்கணும். ஒரு டென் பர்சன்டேஜ் அமௌண்ட்டு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட் பண்ணி முதல்ல நாலேஜ் வளர்த்திக்கணும். இப்போ யாருமே என்னென்னா நாலேஜ் வளர்த்தாம நம்ம பணம் அவங்க சம்பாதிக்கிறாங்க, இந்த இந்த பணத்தினுடைய அரு அருமை தான். ஏன்னா அவங்கள சொல்லி குத்தம் இல்லை, இன்னைக்கு எல்லா விஷயங்களும் பணத்தால தான் நடக்குது. பொன்னோடு மணி உண்டானால் புலஞ்சனும் கிளைஞன் என்று தன்னையும் புகழ்ந்து கொண்டு தன் சாதியில் மனமும் செய்வர். மன்னராய் இருந்த பெயர்கள் வகைகெட்டு போறாராகில் பின்னரும் யாரோ எவரோ என்று பேசுவார் இயேசுவாராமே. பணம் தான் இன்னைக்கு பேசுது. அப்படிங்கும் போது இந்த ஆதங்கம் ஆத்திரம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் மைண்ட் கண்ட்ரோலோட நிறைய அப்டேட்ஸோட குறைஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா சக்ஸஸ் கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. நீங்கள் எது சேஃப் ஜோன் அப்படின்னாக்கா அனலைஸை பொறுத்தது அது. அது நம்ம டிபெண்ட்ஸ் பண்ணி அந்த ஹாரோஸ்கோப் எந்த அளவுக்கு கேப்பபிலிட்டியில் இருக்குன்றதை பொறுத்து நம்ம அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலாம்.
ஓகே சார், ரொம்ப சிறப்பாக ரொம்ப சிறப்பாக வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணக்கூடாது, ஸோ அவங்களுக்கு உண்டான கைட்லைன்ஸ் மாதிரி ஜோதிட ரீதியாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ இது வந்து அவங்க பயன்படுத்திக்குவாங்கன்னு நான் நினைக்கிறோம். ஏன்னா ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கடல். ஜோதிடம் எப்படி ஒரு பெரிய கடலோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டுங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஸோ அதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம சம்பாதிக்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு தான். ஸோ அதை வந்து ஜோதிட ரீதியாக வந்து அணுகும் பொழுது இன்னும் கொஞ்சம் ஈஸியர் வேல வந்து நம்ம வந்து சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை வந்து அவங்க ரொம்பவே பயன்படுத்திக்குவாங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை சந்திக்கலாம் சார். நன்றி, வணக்கம்.
நமது அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சி தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.